அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளாக நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பலன்கள் வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்க பெற்றாலும் சில விஷயங்களில் பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன சிக்கல்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சில பல விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகலாம். சில விஷயங்களில் தங்களுடைய எண்ணங்கள் நிறைவேற வாய்ப்புகள் சற்று குறைவாக இருக்கும். இதனால் சில நேரங்களில் விரக்தி தன்மையும் மனக்குழப்பமும் சில நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஏமாற்றமும் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கூட இருப்பவர்களாலேயே ஏமாற்றம் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. நெடுநாளைய நண்பர்களை சந்தித்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுங்க. அதே போல் இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கிய ரீதியான விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் அலட்சியம் இல்லாமல் கவனமாக இருக்க பாருங்கள். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. ஆனால் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் கொஞ்சம் இருக்கத்தாங்க செய்யும். அதை சரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் திட்டமிடலோடு நடந்து கொள்வது அவசியமாகிறது அப்படின்னு சொல்லலாம். சேமிப்பில் அதிகப்படியான கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்க்கும் பொழுது உங்களுடைய ஆசைகள், கனவுகள், நீண்ட நாளைய ஆசைகள், நீண்ட நாளைய கனவுகள் ஒன்று நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் உஷாராக இருங்க. நெருங்கிய நண்பர்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் பகிர்ந்து கொள்வதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி புதிய நட்புகள் கிடைப்பாங்க. அவர்களிடத்துலையும் சில பல விஷயங்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் பற்றி பேசுகிறதோ இல்லை உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பற்றி பேசுகிறதோ தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க.
மேலும் வெளியூர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இறைதலங்களை சென்று தரிசிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. ஆன்மீகத்திலையும் நாட்டம் தங்களுக்கு அதிகரிக்கவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நீங்கள் பெருசாக வந்து கோபத்தை வெளிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. அதனால கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. அவசர அவசரமாக முடிவுகளை எடுக்கிறது அப்படின்றதையும் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அவசர முடிவு அப்படிங்கிறது வந்து சின்ன சின்ன சிக்கல்களை, விளைவுகளை வந்து ஏற்படுத்தலாம். அதே மாதிரி ஒரு பிரச்சனையை சுமூகமாக பேசி தீர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வம்பு வழக்கு ஏதாவது இருக்குதுன்னா அது தங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது கோர்ட்டில் வந்து வழக்கு, கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் வந்து தங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறதுங்க. நீங்கள் வந்து எந்த ஒரு வம்பு வழக்குகள்லையும் சிக்காமல் தற்போதைக்கு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோக பணியிட சூழல் சற்று சாதகமற்ற நிலையில இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி ஒற்றுமையில வந்து எந்தவித தடையும் வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடையாதுங்க. அதே சமயம் எடுத்த காரியத்தை செய்து முடிக்க கொஞ்சமாக அலைய வேண்டியதாக இருக்கலாம். கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயத்திற்குமே அடுத்தவர்களை நம்புறது வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே சமயம் ஓரளவுக்கு நல்ல நன்மைகளும் அனுகூலங்களையும் நீங்க எதிர்பார்க்கலாம். உங்களுடைய எந்த ஒரு முயற்சிகளுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுங்க. இருப்பினும் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமுடன் கையாள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை, தைரியம் சற்று அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறவும் ஆரம்பிச்சிடும். நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எந்த ஒரு வகையிலையும் மற்றவர்களின் மனதை நோகடிக்க கூடாது அப்படின்ற கருத்துல நீங்க உறுதியாகவே இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. தங்களுடைய வேலைகளை காட்டிலும் மற்றவர்களின் தேவையை நிறைவேற வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. அவர்களின் விருப்பங்கள் நிறைவேற வேண்டும் அப்படின்ற கருத்துல உறுதியாகவும் இருப்பவீங்க அப்படின்னு சொல்லலாம். காதல் வாழ்க்கையில இனிமையான சம்பவங்கள் நிறைந்திருக்கும். தங்களுடைய காதல் துணை தங்கள் மீது அளவு கடந்த அன்பை வெளிப்படுத்துவாங்க. உங்களுடைய உறவை பலப்படுத்தும் சில நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் நடக்கலாம். தங்களுடைய விருப்பங்களை புரிந்து தங்களுக்கான ஒரு சிறப்பு பரிசு தங்களுடைய காதல் துணை வாங்கி வைத்திருப்பாங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் தொழில் வாழ்க்கையில பல்வேறு திருப்பங்கள் நிறைந்திருக்குங்க. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். குடும்ப உறவுகளை பிரிந்திருக்க வேண்டிய சூழல் பலருக்கும் இருக்கலாம். வெளிநாடு செல்வதா உள்நாட்டுல தங்குவதா என ஆழ்ந்து சிந்தித்து முடிவு பண்ணுங்க.
நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு தங்களுடைய எதிர்காலத்தை மனதில் வைத்து எடுக்கிறது ரொம்ப நல்லது. நிதி நிலையில பெரிய பிரச்சனைகள் இருக்காது. செலவுக்கு அதிகமாகவே வருமானமும் இருக்கும். குடும்பத்தின் நிதி நெருக்கடிகள் குறையும். கடன் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். புதிய தொழில் தொடங்க விரும்பக்கூடிய நபர்கள் அது தொடர்பான முடிவுகளை சிந்தித்து எடுக்கிறது நல்லது. காலம் தாழ்த்துவதில் பயன் இல்லை அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் நலன்லையும் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக வாய்ப்புகள் வந்து சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுங்க. அதனால இருந்த உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய பிரச்சனைகள், உடல்நல குறைவுகள் ஏற்படலாம். ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருக்க பாருங்க. நீங்க கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அது மட்டும் இல்லாம இந்த கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து தங்களுடைய நிதி நிலைகளில் சில தாக்கத்தை வந்து ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். சில பல விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாகவே இருக்குங்க. அதாவது வந்து நீங்கள் புதுசாக ஒரு வேலையை தொடங்குறீங்க, புதிய திட்டங்களில் இருக்கீங்க அப்படின்னா அதில் ஓரளவுக்கு சாதகமான நிலையை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் வந்து கண்டிப்பாக நிறைந்திருக்கும். ஒரு புறம் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள், சிக்கல்கள், தடைகள், தாமதங்கள் ஏற்பட்டாலும் மகிழ்ச்சிக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷத்திற்கும் எவ்வித குறைவும் இருக்காத ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி கடந்த சில நாட்களாக சந்தித்து வந்த நெருக்கடிகள் தற்போது விலகி செல்லும். எடுத்து வைத்த வேலைகளில் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கப்பெறுவீங்க.
நினச்சது ஒன்று நடக்கிறது வேறொன்றாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பொருட்கள் களவு கொடுக்க நேரிடும் அப்படிங்கிறதுனால பொருட்கள் மீது கண்ணும் கருத்துமாக இருங்க. வண்டி செலவு, வாகன செலவு போன்றவை செலவினங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கலாம். அதே மாதிரி பணியிடச் சூழலும் தங்களுக்கு அவ்வளவா சாதகமாக இல்லை. வேலை பளு அதிகரிக்கும். சக பணியாளர்கள் மத்தியில் கருத்து வேறுபாடு, உயர் அதிகாரிகள் மத்தியில் கருத்து வேறுபாடு போன்றவைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. அதே சமயம் மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பூர்வீக சொத்து பிரச்சனையில் கொஞ்சம் வந்து பொறுமையை கடைபிடிப்பது அவசியங்க. சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வரலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்பத்துடன் வீட்டில் தெய்வ வழிபாடுகள் செய்யவும் வாய்ப்புகள் இருக்கு. தவிர்க்க முடியாத வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பத்திரமா பார்த்து கொள்ளுங்க. அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கலாம். சிலருக்கு பதவி மாற்றமும் இடமாற்றமும் ஏற்படுங்க. அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. சக ஊழியர்களிடமும் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபம் அதிகமாகவே கிடைக்கும். போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை உருவாகலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் காலகட்டமாகவே இருக்கும். குடும்பத்துல தங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் தங்களுக்கு உதவியாகவே இருப்பாங்க. அக்கம் பக்கத்துல இருப்பவர்களால அனுகூலங்கள் உண்டாகலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க பெறுங்க. அதே சமயம் பொருளாதார வசதி திருப்தி தருவதாகவே இருக்கும். எதிரிகள் பணிந்து போவாங்க. ஆடை ஆபரணங்கள் சேர வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு.